வணக்கம் மக்களே. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் கேட்ட உடனே உங்களுக்கு கூஸ் பம்ப் வரது நிச்சயம். நம்ம இந்தியாவில் ஆயிரக்கணக்கான வருஷம் பழமையான கோட்டைகள், அரண்மனைகள் நிறைய இருக்குது. ஆனால் ஒரே ஒரு இடத்துல மட்டும் நம்ம இந்திய அரசாங்கமே அதிகாரப்பூர்வமாக ஒரு போர்டு வச்சுருக்காங்க. சூரியன் மறைஞ்சதுக்கு அப்புறம் உள்ள போனால் உங்கள் உயிருக்கு நீங்கள் தான் பொறுப்புன்னு. கவர்மெண்ட்டே ஒரு இடத்த ஹாண்டட்னு சொல்லுதுன்னா அதுக்கு பின்னாடி எவ்வளோ பெரிய மர்மம் இருக்கணும். அந்த இடம்தான் ராஜஸ்தானில் இருக்கிற bhangarh fort. ஏன் சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே அந்த கோட்டை பக்கம் ஒருத்தரையும் அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க? அப்படி மீறி போனால் என்ன ஆகும்? நிஜமாவே அங்கே பேய் இருக்கா, இல்லை இது வெறும் கட்டுக்கதையா? இந்த எல்லா கேள்விகளுக்கும் விடை தேடி தான் நானூற்றி ஐம்பது வருட மர்மத்துக்குள்ள நம்ம இப்போ பயணிக்க போகிறோம். ரெடியா? வாங்க, பாங்கரோட சபிக்கப்பட்ட அந்த சரித்திரத்துக்குள்ள ஒரு டைவ் அடிக்கலாம். இது வருஷம் ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி மூணு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி மூணு. இந்த காலத்தில் முகலாய பேரரசர் அக்பரோட தளபதியாக இருந்தவர் தான் ராஜா பகவந்த் தாஸ். அவர் தன்னோட அன்பு மகனான மாத்தோ சிங்குக்காக ஒரு கனவு நகரத்தை உருவாக்க நினைச்சாரு. அதுக்கு அவரு தேர்ந்தெடுத்த இடம்தான் ஆரவள்ளி மலைத்தொடரோட மடியில பச்சை பசேல்னு இருந்த அந்த பள்ளத்தாக்கு. அங்க கட்டப்பட்டது தான் இந்த பாங்கர் கோட்டை. இது ஏதோ சும்மா ஃபோர்ட்டுன்னு நினைச்சிடாதீங்க. இது ஒரு முழுமையான செல்ஃப் சஃபிஷியன்ட் மினி சிட்டி. இதோட பிளானிங்கை கேட்டால் அசந்துருவீங்க. கோட்டையோட மையத்தில் பிரம்மாண்டமான அரண்மனை, அதாவது ஏழு அடுக்கு மாளிகை. அந்த காலத்திலேயே, அதாவது ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி மூணுலேயே செவன் ஸ்டோரேஜ் பில்டிங். கேட்டாலே ஆச்சரியமா இருக்குல்ல? ஒவ்வொரு மாடியிலிருந்தும் பார்த்தா மொத்த நகரமும் சுற்றி இருக்கிற மலைகளும் ஒரு ஸ்டன்னிங் வியூவா தெரியுமா? இதை தவிர அரண்மனையோட சுவர்களில் அவ்வளவு நேர்த்தையா சிற்ப வேலைப்பாடுகள். அதுக்கு அடுத்தது அங்கிருந்த சந்த வீதி, அதுக்கு பேரு ஜௌஹாரி பஜார். இதுதான் அந்த நகரத்தோட எக்கனாமிக் ஹப். தங்கம், வைரம், நவரத்ன கற்கள்ல இருந்து சாதாரண வீட்டுக்கு தேவையான மளிகை பொருட்கள் வரைக்கும் கிடைக்காத பொருட்களே கிடையாதுன்னு சொல்றாங்க. நம்ம ஊரு ரங்கநாதன் ஸ்ட்ரீட், டி நகர் மாதிரி. அங்க எப்போ மக்கள் கூட்டம் அலை மோதுமா. சுத்துப்பட்டு கிராமத்தில் இருக்கிற மக்கள் எல்லாருக்கும் தங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்க இங்க தான் வருவாங்கன்னு சொல்றாங்க. இந்த நகரம் ஆன்மீகத்துக்கும் ஒரு குறையும் வைக்கல. கோபிநாத் கோவில், சோமேஸ்வர் கோவில், மங்களாதேவி கோவில்னு அழகழகான கோவில்கள் மக்கள் அமைதியா வழிபடுறதுக்காக கட்டப்பட்டிருந்தது. வெறும் கோட்டை, அரண்மனை மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் வாழ்றதுக்கான வீடுகளும் அங்க இருந்திருக்கு. ஒவ்வொரு வீடும் முறையான திட்டமிடலோட காற்றோட்ட வசதியோட கட்டப்பட்டிருந்துச்சு. இன்னொரு முக்கியமான இடம் நச்சினிக்கு ஹவேலி, அதாவது நடன பெண்களோட மாளிகை. அரசவைக்காகவும் நகரத்தோட விசேஷங்களுக்காகவும் நடனமாடும் கலைஞர்கள் இங்க தான் தங்கியிருந்திருக்காங்க. பாட்டும் நடனமும் கலையும் நிறைஞ்ச ஒரு இடமா பாங்கர் இருந்திருக்கு. சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா அந்த bhangarh fort அந்த காலத்துல ஒரு சொர்க்கம் மாதிரி இருந்திருக்கு. பாதுகாப்பு, பொருளாதாரம், கலை, ஆன்மீகம்னு எல்லாமே ஒரே இடத்துல அமையப்பெற்ற ஒரு முழுமையான நகரமாக இருந்திருக்கு. மக்கள் ரொம்ப ஹாப்பியாக எந்த குறையும் இல்லாமல் வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு தெரியாது, அவங்களோட சந்தோஷமும் கொஞ்ச நாள் தான் நீடிக்கும்னு. அந்த அழகான நகரத்தோட அஸ்திவாரத்தில் அதோட அழிவுக்கான சாபமும் எழுதப்பட்டிருந்திருக்கு. அந்த முதல் சாபம் எப்படி உருவாச்சு? வாங்க பார்க்கலாம். கலை, கலாச்சாரம், பொருளாதாரம் எல்லாத்துலேயும் உச்சத்துல இருந்த ஒரு இடம். ஆனால் அந்த சந்தோஷம் ரொம்ப நாளைக்கு நிலைக்கல. ஒரே ஒரு சின்ன தப்பு, கொடுத்த வாக்குறுதியை மீறின ஒரு விஷயம், அவ்வளோதான். மொத்த நகரத்தோட தலையெழுத்தும் தலைகீழா மாறிப்போச்சு. இங்கே தான் பாங்கரோட முதல் சாபக்கதை ஆரம்பிக்குது. இந்த பாங்கர் கோட்டை கட்டுறதுக்கு முன்னாடி ஆரம்பிக்குது இந்த விஷயம். பாங்கர் கோட்டை கட்டுறதுக்கு முன்னாடி அந்த பள்ளத்தாக்குல ஒரு துறவி வாழ்ந்துட்டு இருந்திருக்காரு. அவரோட பேரு குரு பாலுநாத். அவரு சாதாரண சாமியார் கிடையாது. பல வருஷமா ஒரே இடத்துல உட்காந்து தவம் பண்ணி சக்திகள் நிறைஞ்சவரா இருந்திருக்காரு. அவர் தியானம் பண்ற இடத்துல அவ்வளவு அமைதியும் தெய்வீக சக்தியும் இருக்குன்னு சொல்றாங்க. ராஜா பகவன் தாஸ் அந்த இடத்துல கோட்டை கட்ட முடிவு பண்ணினதும் முதல்ல குரு பாலுநாத் கிட்ட போய் அனுமதி கேட்டிருக்காரு. சுவாமி, நான் என் மகனுக்காக ஒரு நகரம் கட்ட போறேன், உங்களோட ஆசீர்வாதம் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு குரு பாலுநாத் தாராளமா கட்டிக்க, ஆனா ஒரு கண்டிஷன், நீ கட்டுற கோட்டையோட நிழல் எக்காரணத்தை கொண்டும் நான் தியானம் பண்ற இடத்துக்கு மேல விழக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒருவேளை அப்படி விழுந்தா அந்த நிழல் தொட்ட மறு வினாடி உன் நகரம் மொத்தமும் அழிஞ்சு போயிடும் அப்படின்னு ஒரு எச்சரிக்கையோட அனுமதி கொடுத்திருக்காரு. ஸோ பகவான் தாஸ் அந்த வாக்குறுதிக்கு கட்டுப்பட்டு கோட்டையோட உயரத்தை நிழல் விழாத அளவுக்கு கணக்கு பண்ணி ரொம்ப கவனமாக கட்டியிருக்காரு. அவரோட தலைமுறை வரைக்கும், அவ்வளோ ஏன் அவரோட மகன் மாத்தோ சிங் வரைக்குமே இந்த வாக்குறுதி கரெக்டாக தான் காப்பாற்றப்பட்டிருக்கு. பட் மாத்தா சிங்கோட பேரன் அஜாப் சிங் ஆட்சிக்கு வந்திருக்காரு. அவர் கொஞ்சம் ஆம்பிஷியஸ், கொஞ்சம் ஆணவம் கூட. நம்ம கோட்டை இன்னும் உயரமாக பிரம்மாண்டமாக இருக்கணும், பக்கத்தில் இருக்கிற அஜப்கர் கோட்டையை விட நம்ம கோட்டை தான் பெருசாக தெரியணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருக்காரு. தாத்தாவோட வாக்குறுதி, துறவியோட சாபம், இதெல்லாம் அவருக்கு ஒரு பெரிய விஷயமாவே தெரியல. ஒருவேளை அதெல்லாம் வெறும் கட்டுக்கதை அப்படின்னு நினைச்சிட்டாரோ என்னவோ. உடனே ஏழு அடுக்கு மாளிகைக்கு மேலே இன்னும் சில தளங்களை கட்ட ஆரம்பிச்சாரு. கோட்டையோட உயரம் அதிகமாக அதிகமாக அதோட நிழலும் நீளமாச்சு. ஒரு மோசமான மழை நேரத்தில் சூரியன் மறைகிற சமயத்தில் அந்த பிரம்மாண்டமான கோட்டையோட கரு நிழல் மெதுவா தரையில ஊர்ந்து ஊர்ந்து கடைசியா குரு பாலுநாத் தியானம் பண்ண அந்த புனிதமான இடத்தை தொட்டுச்சு. சொல்லப்பட்ட கதைகளின்படி பார்த்தா நிழல் பட்ட மறு வினாடி பயங்கரமான சம்பவங்கள் நடக்க ஆரம்பிச்சது. பூமி லேசா அதிர்ந்தது. எங்கிருந்தோ ஒரு குரல், வாக்குறுதி மீறப்பட்டது அப்படின்னு கத்தன மாதிரி கேட்டிருக்கு. அடுத்த நிமிஷம் அந்த பிரம்மாண்டமான ஏழு அடுக்கு மாளிகையோட கூரைகள் டமார் டமார்னு பயங்கர சத்தத்தோட இடிஞ்சு விழ ஆரம்பிச்சது. ஜௌஹரி பஜார், ஹவேலி, வீடுகள் இப்படின்னு நகரத்துல இருந்த அத்தனை கட்டிடங்களோட மேற்கூரைகளும் ஒண்ணு விடாம சரிஞ்சு கீழே விழுந்துருச்சு. மக்கள் ஐயோ அம்மான்னு அலறி அடிச்சுக்கிட்டு என்ன நடக்குதுன்னே தெரியாம கோட்டை விட்டு ஓட ஆரம்பிச்சாங்க.
guru balu nath அந்த நிழல் பட்டதும் பூமிக்குள்ள ஜீவசமாதி ஆயிட்டாருன்னு, அவர் விட்ட சாபத்தால இந்த இடத்துல இனி எந்த குறையும் நிலைக்காதுன்னு சொல்லப்பட்டதா ஒரு நம்பிக்கை இருக்கு. இன்னைக்கும் நீங்க அந்த பாங்கர் கோட்டைக்கு போனாலும் இதை நேரடியா பார்க்கலாம். பிரம்மாண்டமான சுவர்கள் நிற்கும், ஆனா ஒரு பில்டிங்குக்கு கூட மேற்கூரை இருக்காது. ஏஎஸ்ஐ, அதாவது ஆர்கியாலஜி சர்வே ஆஃப் இந்தியா உட்பட பல பேர் இடிஞ்சு போன கூரைகளை சரி பண்ண முயற்சி பண்ணி பார்த்துருக்காங்க. ஆனா கட்டின கொஞ்ச நாள்லயே அது தானா இடிஞ்சு விழுந்துரும்னு சொல்றாங்க. இது வெறும் கட்டிடக்கலை கோளாறா, இல்லை நிஜமாவே அந்த துறவியோட சாபம் இன்னைக்கும் அங்க வேலை செய்தா? உங்களுக்கே நான் அந்த கேள்வி விட்டுறேன், கமெண்ட்ல பதில் சொல்லுங்க. பட் மக்களே, பாங்கரோட கதை இதோட முடியல. இது வெறும் முதல் சாபம்தான். அதை விட பயங்கரமான காதல், வசியம் இதெல்லாம் கலந்த இன்னொரு சாபக்கதையும் பாங்கருக்காக காத்துட்ருக்கு. அதுதான் இளவரசி ரத்னாவதி கூடவே தாந்திரிகன் சிங்கியோட கதை. அந்த கதை தான் பாங்கரை பேய்க்கோட்டையா மாத்துச்சுன்னு சொல்லப்படுது. அது என்ன கதை? முன்னாடி பார்த்த துறவியோட சாபத்தால எப்படி பாங்கர் கோட்டையோட கூரைகள் எல்லாம் இடிஞ்சு விழுந்தது அப்படிங்கிறது வெறும் ட்ரெய்லர் தான். இப்ப நாம பார்க்க போறதுதான் மெயின் பிக்சர். பாங்கரோட கோட்டையை ஏன் இந்தியாவோட மோஸ்ட் ஹாண்டட் பிளேஸ்னு சொல்றாங்கிறதுக்கான காரணம் இந்த கதைக்குள்ள தான் ஒளிஞ்சிட்டு இருக்குது. இந்த கதை நடக்கிறது பதினேழாம் நூற்றாண்டு ஆயிரத்தி எழுநூறுகள் வாக்குல. பாங்கர் கோட்டையில அப்போ வாழ்ந்துகிட்டு வந்தாங்க இளவரசி ரத்னாவதி. அவங்க பேரழகுன்னு சொன்னா அது ரொம்ப சாதாரணமான வார்த்தை. அவங்களோட அழகை பத்தி கவிஞர்கள் பாட்டாவே எழுதுவாங்களாம். ராஜஸ்தான்ல இருக்கிற எல்லா ராஜ்யத்தோட இளவரசர்களும் ரத்னாவதியை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக வரிசையில நின்றுருக்காங்க. அவங்க அழகு மட்டும் இல்ல, ரொம்ப புத்திசாலியும் கூட. கூடவே தாந்திரிக கலைகளும், அதாவது பிளாக் மேஜிக்கும் அவங்களுக்கு தெரியும்னு சொல்லப்படுது. ஆனா இது பாசிட்டிவ் பிளாக் மேஜிக். இப்பதான் இங்க நம்ம வில்லனோட என்ட்ரி. அவன் பேரு சிங்கியா. அவன் அந்த நகரத்துல வாழ்ந்துகிட்டு வந்த ஒரு சக்தி வாய்ந்த மாந்திரிகன், கெட்ட வழியை தேர்ந்தெடுத்த மாந்திரிகன். அவன் இளவரசி ரத்னாவதியை பார்த்திருக்கான். பார்த்த நொடியிலிருந்தே அவங்களோட பேரழகுல மயங்கி அவங்கள எப்படியாவது அடைஞ்சே ஆகணும்னு ஒரு வெறியோடு இருந்திருக்கான். கிட்டத்தட்ட அருந்ததி படத்தோட கதை மாதிரி இருக்குல்ல? <laughs> ரைட், வாங்க கண்டினியூ பண்ணுவோம். அவனுக்கு நல்லாவே தெரியும், ஒரு ராஜகுமாரி தன்னை மாதிரி ஒரு மாந்திரிகனை நேர் வழியில கல்யாணம் பண்ணிக்கிறது அப்படிங்கிறது நடக்காத காரியம்னு. ஸோ தன்னோட பிளாக் மேஜிக் சக்தியை பயன்படுத்த முடிவு பண்ணியிருக்கான். ஒரு நாள் இளவரசி ரத்னாவதியோட பணிப்பெண் ஜவுகரி பஜாருக்கு போயிருந்தாங்க. எதுக்குன்னா இளவரசிக்கு வாசனை தைலம் இத்தர் வாங்கறதுக்காக. ரைட்டு, சந்தர்ப்பம் கிடைச்சிருச்சுன்னு சிங்கியா அந்த பெண்ணை பின்தொடர்ந்து போயிருக்கான். அந்த பணிப்பெண் ஒரு கடையில நல்ல மனமுள்ள ஒரு இத்தர் பாட்டில் தேர்ந்தெடுத்திருக்காங்க. சரியான நேரத்துல சிங்கியா அந்த இடத்துக்கு வந்து அந்த பணிப்பெண்ணோட கவனத்தை திசை திருப்பி கண்ணிமைக்கிற நேரத்துல அந்த இத்தர் பாட்டில் மேல தன்னோட பிளாக் மேஜிக் வசியத்தை தடவிருக்கான்.
அந்த வசிய மருந்து எப்படி வேலை செய்யும் அப்படின்னு சிம்பிளா சொல்லணும்னா, அந்த இத்தரை இளவரசி தன்னோட உடம்புல தடவுனா போதும், அவங்க சுயநினைவை இழந்து சிங்கியா என்ன சொன்னாலும் கேட்கிற மாதிரியான ஒரு மயக்க நிலைக்கு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் அவனை தேடி அவங்களே ஓடி வருவாங்க. இதுதான் சிங்கியாவோட திட்டம். அந்த பணிப்பெண்ணுக்கு ஆப்வியஸ்லி எதுவும் தெரியாது. அவங்க அந்த இத்தர் பாட்டிலை எடுத்துக்கிட்டு இளவரசி ரத்னாவதி கிட்ட கொடுத்துருக்காங்க. ரத்னாவதி அந்த பாட்டிலை கையில வாங்கின உடனேயே அவங்களுக்கு ஒரு மாதிரி நெருடல். ஏன்னா அவங்களுக்கும் சில தாந்திரிக கலைகள் தெரியும் இல்லையா? அந்த இத்தர்ல ஏதோ ஒரு தப்பான கெட்ட சக்தி இருக்குது அப்படின்னு அவங்க உணர்ந்துட்டாங்க. உடனே அந்த இத்தர் பாட்டிலை திறந்து அதை தான் மேலே தடவிக்கிறதுக்கு பதிலாக பக்கத்தில் இருக்கிற ஒரு பெரிய பாறை மேலே மொத்தத்தையும் கொட்டிட்டாங்க. அந்த வசிய மருந்து பட்டவுடன் அந்த பெரிய பாறைக்கு உயிர் வந்த மாதிரி ஆயிடுச்சு. வசிய மருந்து படி அதை தொட்ட பொருள் சிங்கியாவை நோக்கி ஈர்க்கப்படணும் இல்லையா? அதே மாதிரி அந்த பாறை தாந்திரிகன் சிங்கியாவை நோக்கி பயங்கர வேகத்தோட உருண்டு போக ஆரம்பிச்சது. இதை பார்த்த சிங்கியாவுக்கு தூக்கி வாரி போட்டுடுச்சு. ஐயோ, நம்ம பிளான் நமக்கே பேக் ஃபயர் ஆயிடுச்சே அப்படின்னு அலறிக்கிட்டே அவன் ஓட ஆரம்பிச்சிருக்கான். ஆனால் அந்த பெரிய பாறைக்கு முன்னாடி அவனால் எவ்வளோ தூரம் ஓட முடியும்? ஒரு ஸ்டேஜில் அந்த பாறை பயங்கர வேகமாக உருண்டு வந்து சிங்கியாவோட மொத்த உடம்பையும் நசுக்கி போட்டுது. அவன் உயிர் போகிற நிலையில வலியில துடிச்சுக்கிட்டு இருந்திருக்கான். அப்போ அவன் தான் கடைசி மூச்சுல மொத்த நகரத்தையும் சபிச்சிருக்கான். நான் எப்படி வலியால துடிச்சு சாகிறனோ அதே மாதிரி இந்த நகரத்துல வாழ்ற ஒருத்தர் கூட நிம்மதியா வாழ மாட்டீங்க. இந்த நகரமே அழிஞ்சு போகும். இங்க வாழற யாருடைய ஆத்மாவுக்கும் சாந்தி கிடைக்காது. எல்லாமே இந்த மண்ணுல பேயா அழைவீங்க இப்படின்னு பயங்கரமா சபிச்சுட்டு சிங்கியாவோட உயிர் பிரிஞ்சிருக்கு. இந்த மாந்திரிகனோட சாபம், துறவியோட சாபம்னு கொஞ்ச காலத்துல பக்கத்துல இருந்த அஜப்கர் ராஜ்யத்துக்கும் பாங்கருக்கும் போர் மூண்டது. அந்த போர்ல இளவரசி ரத்னாவதி உட்பட பாங்கர்ல இருந்த பல பேர் கொல்லப்பட்டாங்க. இந்த ரெண்டு சாபங்களும் சேர்ந்து ஒரு காலத்துல சொர்க்கபுரியா இருந்த பாங்கரை ஒரே ஒரு நொடியில நரகமா மாத்திடுச்சு. மக்கள் செத்து மடிஞ்சாங்க. பலரும் பயந்து ஓடினாங்க. ஆனா செத்தவங்களோட ஆவி மட்டும் அந்த இடத்தை விட்டு போகல. அதுதான் இன்னைக்கும் பாங்கரை ஒரு மர்ம கோட்டையாவே வச்சிருக்குன்னு சொல்லப்படுது. ஸோ அந்த நகரத்தோட பொற்காலம் முடிய ஆரம்பிச்சது. மக்கள் மனசுல ஒரு பயம் வந்துருச்சு. இந்த மண்ணு சபிக்கப்பட்டது, இங்க இருந்தா நமக்கும் ஆபத்து அப்படின்னு அவங்களும் நம்ப ஆரம்பிச்சாங்க. ஆனாலும் பல தலைமுறையா வாழ்ந்த இடத்த விட்டுட்டு அவ்வளோ சீக்கிரம் யாராலையும் போக முடியாது இல்லையா? அவங்களோட தொழில், வீடு, உறவினர்கள் எல்லாமே அங்கதான் இருந்திருக்கு. ஸோ ஒருவித பயத்தோடவே வேற வழி இல்லாம அங்க வாழ ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா விதியோட விளையாட்டு என்ன முடியல. பாங்கரோட அழிவுக்கு கடைசி ஆணி அடிச்ச மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இப்போ வருஷம் ஆயிரத்தி எழுநூத்து எண்பத்து மூன்று. அந்த வருஷம் ராஜஸ்தான்ல ஒரு பயங்கரமான பஞ்சம் வந்திருக்கு. மழை சுத்தமா இல்ல, விவசாயம் அழிஞ்சு போச்சு, ஆறு குளம் எல்லாமே வத்தி போச்சு. ஒரு சொட்டு தண்ணீர் கூட இல்லாம மக்கள் குடிக்கவும் சாப்பிடவும் வழி இல்லாம தவிச்சிருக்காங்க. ஒரு காலத்துல ஜவுகரி பஜார்ல தங்கம் வைரம்லாம் வித்த இடத்துல ஒரு கைப்பிடி சோத்துக்காக மக்கள் ஏங்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்பதான் மக்கள் ஒரு முடிவுக்கு வந்தாங்க.
துறவியோட சாபத்தால கூரைகள் போச்சு, தாந்திரிகனோட சாபத்தால போர் வந்து இளவரசி இறந்துட்டாங்க. இப்போ இந்த பஞ்சம் நம்ம எல்லாரையும் கொல்றதுக்கு முன்னாடி நம்ம இந்த இடத்த விட்டு போயிடணும். இதுக்கு மேலேயும் இருந்தா நம்ம உயிரோட இருக்க மாட்டோம். அவ்வளோதான். ஒரு காலத்துல ஆயிரக்கணக்கான பேர் சந்தோஷமா வாழ்ந்த அந்த நகரம் கொஞ்சம் கொஞ்சமா காலியாக ஆரம்பிச்சது. மக்கள் தங்களுக்கு கிடைச்சதை எடுத்துக்கிட்டு குடும்பம் குடும்பமா நகரத்தை விட்டு வெளியேறினாங்க. கொஞ்ச நாள்ல பாங்கர் நகரம் ஒரு ஆள் இல்லாத முழுமையா கைவிடப்பட்ட இடமா மாறிப்போச்சு. ஒரு காலத்துல சந்தோஷமும் சிரிப்பொலியும் கேட்ட அரண்மனைகளில் இப்போ ஆந்தைகளும் வவ்வால்களும் குடிபுகுந்தது. சந்தை வீதிகளில் புதர்கள் மண்ட ஆரம்பிச்சது. எங்க பார்த்தாலும் ஒரு மயான அமைதி. காலப்போக்கில் பக்கத்து ஊர் மக்கள் கூட அந்த பக்கம் போகவே பயப்பட ஆரம்பிச்சாங்க. அது சபிக்கப்பட்ட இடம்பா, அங்கே போனவங்க யாரும் நல்லா இருந்தது இல்லையா, ராத்திரியில அந்த கோட்டைக்குள்ள இருந்து விசித்திரமான சத்தம்லாம் கேட்குதாம். இப்படிலாம் கதைகள் பரவ ஆரம்பிச்சது. ஒரு செழிப்பான நகரம் ரெண்டு சாபங்களாலும் ஒரு பஞ்சத்தாலையும் எப்படி ஒரு கோஸ்ட் டவுனாக மாறிச்சுன்னு பார்த்தீங்க இல்லையா? அந்த நகரத்தை விட்டு மக்கள் மட்டும்தான் போனாங்க. ஆனால் அங்கே இறந்தவங்களோட ஆவிக அந்த இடத்த விட்டு போகாமல் அங்கேயே சுற்றிக்கிட்டு இருக்குது அப்படின்னு மக்கள் நம்ப ஆரம்பித்தாங்க. அந்த நம்பிக்கைக்கு காரணம் அங்கே போனவங்களுக்கு ஏற்பட்ட அமானுஷ அனுபவங்கள் தான். காலப்போக்கில் பாங்கர் கோட்டை ஒரு அட்வென்ச்சர் ஸ்பாட் மாதிரி ஆயிடுச்சு. மச்சி, தைரியம் இருந்தால் நைட்டு பாங்கரில் தங்கிப்பாரு அப்படின்னு இளைஞர்கள் சவால் விட ஆரம்பித்தாங்க. பேரநார்மல் இன்வெஸ்டிகேஷன், டாக்குமெண்ட்ரி க்ரூன்னு பல பேரும் அந்த இடத்தோட மர்மத்தை வெளிக்கொண்டு வர அங்கே போக ஆரம்பித்தாங்க. அப்படி போனவங்களுக்கெல்லாம் என்ன அனுபவம் கிடைச்சுன்னு தெரியுமா? கேட்டால் நீங்கள் வரைஞ்சு போயிடுவீங்க. அங்கே போன பலரும் சொன்ன ஒரு பொதுவான அனுபவம், கோட்டைக்குள்ள முக்கியமாக அந்த ஏழு அடுக்கு அரண்மனை பகுதியில் நைட் நேரத்தில் ஒரு பொண்ணு ஓன்னு அலற சத்தம் கேட்குமா. சில நேரம் அது சோகமாக அலற மாதிரி இருக்கும், சில சமயம் வலி தாங்க முடியாமல் கத்துற மாதிரி இருக்குன்றாங்க. அந்த அழுக்குரல் கேட்டு அந்த பக்கம் போனால் அங்கே யாரும் இருக்க மாட்டாங்களாம். அது இளவரசி ரத்னாவதியோட ஆவியாக இருக்கலாம் அப்படின்னும், இல்லை போரில் இறந்து போனால் ஏதோ ஒரு பெண்ணோட ஆவியாக இருக்கணும் அப்படின்னும் சில பேர் சொல்கிறாங்க. அடுத்து ஜவுகரி பஜார். இதை பற்றி நம்ம ஏற்கனவே பார்த்தோம். ஒரு காலத்தில் மக்கள் கூட்டமாக இருந்த இடம். இப்போ அங்கே போன சிலருக்கு விசித்திரமான அனுபவம் ஏற்பட்டிருக்கு. பகல் நேரத்தில் அமைதியாக இருக்கிற அந்த பஜார் நைட் நேரத்தில் நிறைய பேர் பேசுகிற மாதிரியும் வியாபாரம் நடக்கிற மாதிரியும் சத்தங்கள் கேட்குமா. ஒரு முழு சந்தையே இயங்குற மாதிரி ஒரு உணர்வு ஏற்படுமா. ஆனால் கண்ணை திறந்து பார்த்தா இருட்டு தவிர அங்கே எதுவும் இருக்காதுன்றாங்க. அடுத்து சிலர் கோட்டையோட சுவர்களில் கருப்பாக ஒரு நிழல் உருவம் ரொம்ப வேகமாக நகர்ந்து போகிறத பார்த்துருக்கிறதா சொல்கிறாங்க. அது மனுஷ மாதிரி தான் தெரியுமா, ஆனால் அதுக்கு கை கால் முகம் அப்படின்னு அந்த உருவம் சரியாக தெரியாதாம். அது தாந்திரியன் சிங்கியாவோட ஆவியாக இருக்கலாம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. கடைசியாக இதுதான் ரொம்பவே பயமுறுத்துகிற அனுபவம். தனியாக நடந்து போயிட்டு இருக்கும்போது திடீர்னு யாரோ தோளில் கை வைக்கிற மாதிரி இருக்குமா. திரும்பி பார்த்தா யாருமே இருக்க மாட்டாங்க. சிலருக்கு காதை கட்ட யாரோ வந்து மெதுவாக பேசுகிற மாதிரியும், சிலருக்கு திடீர்னு உடம்புல ஒரு சில்லுன்னு குளிர் பரவுற மாதிரியும் அனுபவங்கள் ஏற்பட்டிருக்கு. ஒரு பொண்ணுக்கு அவங்க போட்டிருந்த பர்ஃப்யூமோட வாசனை திடீர்னு மாதிரி வேற ஒரு இத்தர் வாசனை வந்ததாகவும் சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் அங்கே எடுத்த ஃபோட்டோக்களில் சில விசித்திரமான உருவங்கள், ஒளிக்கீற்றுகள், நம்ம பழைய பேய் படங்கள்லாம் பார்த்துருக்கோம் இல்லையா, அந்த மாதிரிலாம் பதிவாயிருக்குன்னு சொல்கிறாங்க. பல பேரானார்மல் இன்வெஸ்டிகேஷன் குழுக்கள் அவங்களோட இஎம்எஃப், எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்ட் மீட்டர்களோட வந்து விசித்திரமான எனர்ஜி ஃப்ளக்சுவேஷனையும் பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த அனுபவங்கள் எல்லாம் ஒன்று ரெண்டு பேர் சொன்னால் பரவாயில்ல, அது அவங்களோட கற்பனைன்னு விட்டுறலாம். ஆனால் பல வருஷமாக ஆயிரக்கணக்கான பேர் ஒரே மாதிரியான அனுபவங்களை திரும்ப திரும்ப சொல்கிறாங்க. ஸோ அதுக்குள்ளே ஏதாவது ஒரு மர்மம் இருக்குமோ? இந்த விஷயம் பொதுமக்கள் இருந்து மெதுவாக அரசாங்கத்தோட கவனத்துக்கு போச்சு. இப்போ வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்து ஒன்று. இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறம் நம்ம நாட்டோட வரலாற்று சின்னங்கள், கோட்டைகள், கோவில்கள் எல்லாத்தையும் பாதுகாக்கிற பொறுப்பை A S I, archaeology survey of India எடுத்துக்கிச்சு. அந்த வகையில் பாங்கர் கோட்டையும் அவங்களோட கட்டுப்பாட்டுக்கு கீழே வந்தது. ஏஎஸ்ஐயோட முக்கியமான வேலை இந்த மாதிரி இடங்களை பாதுகாத்து அதோட வரலாற்று முக்கியத்துவத்தை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகிறது தான். ஏஎஸ்ஐ அதிகாரிகள் முதல்ல பாங்கர் ஆய்வு செஞ்சப்போ அவங்களுக்கு ரெண்டு விஷயங்கள் ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஒன்று, கோட்டையோட பிரம்மாண்டமான கட்டிடக்கலை. ரெண்டாவது, அந்த இடத்த சுற்றி இருந்த பயங்கரமான கதைகள். இந்த அமானுஷ கதைகள் கோட்டைக்கு வர சுற்றுலா பயணிகளோட பாதுகாப்புக்கு ஒரு பெரிய கேள்விக்குறியை ஏற்படுத்துச்சு. சில இளைஞர்கள் தைரியத்தை காட்டுறேன் பாருன்னு ராத்திரியில கோட்டைக்குள்ள தங்கி காணாம போனதாகவும் ஒரு சில பேருக்கு மனநிலை பாதிக்கப்பட்டதாகவும் வதந்திகள் பரவ ஆரம்பிச்சது. இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கிறத தடுக்கவும் மக்களோட பாதுகாப்பை உறுதி செய்யவும் ஏஎஸ்ஐ ஒரு முக்கியமான முடிவெடுத்தாங்க. அதுதான் கோட்டையோட நுழைவாயில்ல நம்ம முதல்ல பார்த்த அந்த நீல நிற எச்சரிக்கை பலகை வச்சது. அந்த போர்டில் ரொம்ப தெளிவா சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறம் சூரிய உதயத்துக்கு முன்னாடி உள்ள இருக்கிறது அப்படிங்கிறது தொல்பொருள் ஆய்வுத்துறையால் பேன் செய்யப்பட்டிருக்கிறது, அதாவது தடை செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு எழுதி வச்சிருக்காங்க. வெயிட் வெயிட் ஒரு கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட் ஒரு இடத்துல நைட்டு போகாதீங்க அப்படின்னு போர்டு வைக்குதுன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? அவங்க பேயை நம்புறாங்கன்னு தானே? இதுதானே உங்கள் கேள்வி. அதிகாரப்பூர்வமாக ஏஎஸ்ஐ சொல்கிற காரணங்களே வேற. அவங்க சொல்கிறது என்னன்னா, நம்பர் ஒன், வனவிலங்குகள். பாங்கர் கோட்டை சரிஸ்கா புலிகள் காப்பகத்தோட எல்லையில் இருக்கு. நைட் நேரத்தில் புலி, சிறுத்தை, கரடிகள்லாம் பல கொடிய விலங்குகள் கோட்டைக்குள்ள சகஜமாக நடமாடலாம். அதனால சுற்றுலா பயணிகளோட உயிருக்கு ஆபத்து ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இது முதல் காரணம். ரெண்டாவது, கோட்டை ரொம்ப பழசு. நைட்டு நேரத்தில் இருட்டினதுக்கு அப்புறம் சுவர் ஏதாவது இடிஞ்சு ஆள் மேலே விழுந்தாலோ அல்லது அங்கே இருக்கிற ஏராளமான கிணறுகள் இருக்கு, அதுக்குள்ளே யாராவது தெரியாமல் விழுந்துட்டாலோ உதவிக்கு கூட யாரும் வர முடியாது. இந்த காரணங்கள் ரொம்ப லாஜிக்காக தான் தெரியுது. ஆனால் அங்கே வேலை செய்கிற ஏஎஸ்ஐ காவலாளிகள், அதாவது செக்யூரிட்டி கார்டு சொல்கிற கதைகள் வேற மாதிரி இருக்குது. அங்கே வேலை செய்கிற பல கார்ட்ஸ் தங்களோட அனுபவங்களை சில டாக்குமெண்ட்ரி குழு கிட்ட பகிர்ந்துட்டு இருக்காங்க.
அதில் ஒரு கார்டு சொல்கிறாரு, சார் பகலில் இந்த இடம் ஒரு அழகான சுற்றுலாத்தலம் சார், ஒன்றும் சந்தேகம் இல்லை. ஆனால் சாயங்காலம் அஞ்சரை மணி ஆயிடுச்சுன்னா போதும், எங்களுக்குள்ள ஒரு பயம் வந்துடும். ஆறு மணிக்குள்ளே எல்லா சுற்றுலா பயணிகளையும் வெளியே அனுப்பிச்சிட்டு நாங்களும் கோட்டைக்கு வெளியில் தான் இருப்போம். ஒரு நாள் நைட்டு கோட்டைக்குள்ளேருந்து ஒரு பொண்ணு பயங்கரமாக கத்துற மாதிரி சத்தம் கேட்டுச்சு. நாங்கள் ரெண்டு மூணு பேர் டார்ச் எடுத்துக்கிட்டு உள்ளே போனோம். ஆனால் சத்தம் வந்த இடத்துல ஒன்றுமே இல்லை. இன்னொரு கார்டு சொல்கிறது இன்னும் பயங்கரமாக இருக்குது. ஒரு அமாவாசை அன்னைக்கு நைட்டு அரண்மனையோட மேல் மாடத்தில் யாரோ ஒரு தீப்பந்தத்தோட நடந்து போகிற மாதிரி தெரிஞ்சது சார். நாங்கள் உடனே வயர்லெஸில் மற்றவங்களுக்கு தகவல் கொடுத்தோம். ஆனால் பாருங்கள், கொஞ்ச நேரத்தில் அந்த தீப்பந்தம் தானாகவே அணைஞ்சு போச்சு. இந்த மாதிரியான அனுபவங்களால் அங்கே வேலை செய்கிறவங்க யாருமே நைட்டில் கோட்டைக்குள்ளே தனியாகவே போக மாட்டாங்க. ஏஎஸ்ஐ அதிகாரப்பூர்வமாக வனவிலங்குகளை காரணம் சொன்னாலும் இந்த அமானுஷ நம்பிக்கைகளையும் அவங்க புறக்கணிக்கலைங்கிற மாதிரி தான் தெரியுது. அதனால தான் அந்த தடையை கொண்டு வந்தாங்களோ என்னவோ. ஸோ அரசாங்கத்தோட விசாரணை ஒரு பக்கம் அறிவியல் பூர்வமான காரணங்களை சொல்லுது, இன்னொரு பக்கமும் அங்கே வேலை செய்கிறவங்களோட அனுபவம் அந்த அமானுஷ நம்பிக்கைகளுக்கு வலு சேர்க்குது. அப்போது இதுதான் உண்மை. அறிவியல் சொல்கிறதா இல்லை அனுபவங்கள் சொல்கிறதா? நிஜமாவே அங்கே பேய் இருக்கா, இல்லை இதுக்கெல்லாம் அறிவியல் ரீதியான விளக்கம் இருக்கா? இந்த கேள்விக்கான பதிலை ரெண்டு பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்க்கலாம். முதல்ல அறிவியல், அக்காஸ்டிக்ஸ் அண்ட் விண்ட். அதாவது பாங்கர் கோட்டை ஆரவள்ளி மலைத்தொடருக்கு நடுவில் ஒரு பள்ளத்தாக்கில் அமைஞ்சிருக்கு. அதோட கட்டிடக்கலை அமைப்பும் ரொம்ப சிக்கலானது. இந்த மாதிரி இடங்கள்ல காத்தடிக்கும் போது அது இடிபாடுகளுக்குள்ள புகுந்து வெளியே வரும்போது ஒரு விசித்திரமான சத்தத்தை உருவாக்கும். ஸோ யாரோ அழற மாதிரியோ இல்லை பேசுகிற மாதிரியோ கத்துற மாதிரியோ நமக்கு கேட்க வாய்ப்பு இருக்கு. இது ஒரு நார்மல் அக்வாஸ்டிக் ஃபெனாமினா. ரெண்டாவது வனவிலங்குகளோட நடமாட்டம். நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி இது சரிஸ்கா புலிகள் காப்பகத்தோட எல்லை. நைட் நேரத்தில் குரங்கு, அந்த வௌவால், ஏன் சிறுத்தை கூட கோட்டைக்குள்ளே வரலாம். அதோட சத்தங்கள், நிழல்கள், திடீர் அசைவுகள் எல்லாமே இருட்டிலிருந்து பார்க்கும்போது நமக்கு அமானுஷமாக தெரிய வாய்ப்பு இருக்குது. திடீர்னு ஒரு நிழல் வேகமாக ஓடுறது, ஒருவேளை குரங்கா கூட இருக்கலாம், இல்லை சிறுத்தையாக இருக்கலாம். மூணாவது ஜியாலஜிக்கல் ஃபேக்டர். பாங்கர் பகுதி கனிமங்கள் நிறைஞ்ச ஒரு இடம். சில இடங்கள்ல இயற்கையாகவே அதிகப்படியான எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டு இருக்கலாம். இந்த பேரானார்மல் இன்வெஸ்டிகேட்டர்ஸ் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க பயன்படுத்துகிற அந்த இஎம்எஃப் மீட்டர்கள் இந்த மாதிரியான நேச்சுரல் ஃபீல்டை டிடெக்ட் பண்ணி அதை அமானுஷ சக்தின்னு தவறாக கணிக்கவும் வாய்ப்பு இருக்குது. கடைசியாக உளவியல் தாக்கம். இதுதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. நீங்கள் ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி அது ஒரு ஹாண்டட் பிளேஸ், அங்கே பேய் இருக்குன்னு உங்கள் மனசில் ஒரு எண்ணம் பதிஞ்சிருச்சுன்னு வச்சுப்போம். அப்படிப்பட்ட ஒரு மனநிலையோட நீங்கள் அந்த இடத்துக்கு போகும்போது உங்கள் மூளை ரொம்ப விழிப்புணர்வோடு இருக்கும். ஒரு சின்ன சத்தம் கூட உங்களுக்கு பெருசாக கேட்கும். உங்கள் கற்பனை திறன் அதிகமாகி இல்லாத உருவங்கள் எல்லாம் உருவாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுக்கு பேர் இன்ஃப்ரா சவுண்டுன்னு சொல்கிறாங்க. அதாவது மனித காதுகளுக்கு கேட்காத மிக குறைந்த அதிர்வெண் கொண்ட ஒலிகள் நம்ம மனசுல பயம், பதட்டம், ஒருவித அமானுஷ உணர்வை ஏற்படுத்தலாம். வேறஸ் சூப்பர்ஸ்டிஷியஸ், அதாவது இதெல்லாம் உண்மைன்னு நம்புறாங்க இல்லைங்களா, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஏப்பா ஒருத்தர் ரெண்டு பேரும் சொன்னால் கற்பனைன்னு சொல்லலாம், ஆனால் பல வருஷமாக ஆயிரக்கணக்கான பேர் எந்த சம்பந்தமும் இல்லாத வெவ்வேறு மனிதர்கள் குறிப்பாக ஒரே மாதிரியான அனுபவங்களை, அதாவது ஒரு பொண்ணு அலற சத்தம், நிழல் உருவம், அது எப்படி கரெக்டாக ஒரே மாதிரி சொல்ல முடியும்? அடுத்தது அவங்க சொல்கிறது, ஏன் கூரைகள் இல்லை? துறவியோட சாபம் ஒரு கதை அப்படின்னா, இன்னைக்கு வரைக்கும் பாங்கரில் இருக்கிற எந்த கட்டிடத்துக்கும் கூரை நிலைக்க மாட்டேங்குதே. ஏஎஸ்ஐ முயற்சி பண்ணியும் அது இடிஞ்சு விழுந்ததுக்கு என்ன காரணம்? இதுக்கு அறிவியல் பூர்வமான காரணம் சொல்லுங்கன்னு கேட்குறாங்க. மூணாவது, காவலாளிகளோட சாட்சியம். அங்கேயே பல வருஷமாக வேலை செய்கிற அந்த இடத்தோட ஒவ்வொரு மூலையும் தெரிஞ்ச காவலாளிகளே இது எங்கேயோ தப்பு இருக்குங்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம எப்படி முழுசாக புறக்கணிக்க முடியும்? அவங்களுக்கு ஏற்படுறது வெறும் கற்பனையா அப்படின்னு கேட்குறாங்க. கடைசியாக அவங்க கேட்குறது, வனவிலங்குகள் காரணம்னா இந்தியாவில் இருக்கிற எத்தனையோ கோட்டைகள் காடுகளுக்கு பக்கத்தில் தான் இருக்குது. அங்கெல்லாம் இல்லாத ஒரு அதிகாரப்பூர்வ தடை இங்கே மட்டும் ஏன் இவ்வளோ கடுமையாக இருக்குது அப்படின்னு. So the debate continues. Right, இப்போது ஆரம்பத்தில் பார்த்த அந்த ஏஎஸ்ஐ போர்டு அது ஏதோ சும்மா உள்ளே வராதீங்கன்னு சொல்கிற சாதாரண எச்சரிக்கை பலகை இல்லை. அது ஒரு சட்டப்பூர்வமான, அதாவது லீகலி என்ஃபோர்ஸ்டு ஆர்டர். இந்திய தொல்பொருள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுக்கு கீழே ஏஎஸ்ஐக்கு ஒரு பாதுகாக்கப்பட்ட சின்னத்தோட பாதுகாப்புக்காகவும் பொதுமக்கள் நலனுக்காகவும் இதை வச்சிருக்காங்க. ஒருவேளை சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே நீங்கள் அந்த கோட்டைக்குள்ளே இருந்தால் சட்டப்படி அது அத்துமீறல் அப்படின்னு கருதப்படும். இது ஒரு கிரிமினல் குற்றம். அப்படி யாராவது பிடிபட்டா அவங்க மேலே எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டு அபராதம் விதிக்கப்படலாம். சில நேரங்களில் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் நிறுத்தப்படவும் வாய்ப்பு இருக்குது. இந்த சட்டம் இந்தியர்கள், வெளிநாட்டு சுற்றுப்பயணிகள்னு எல்லாருக்கும் பொருந்தும். இந்த பேரநார்மல் இன்வெஸ்டிகேட்டர்ஸ், யூடியூபர்ஸ், மீடியான்னு யாருக்கும் எந்த விதிவிலக்கும் கிடையாது. இந்த சட்டத்தை ஏன் இவ்வளோ கடுமையாக செயல்படுத்துகிறாங்கன்னா, சில வருஷங்களுக்கு முன்னாடி சில இளைஞர்கள் முன்னாடி பார்த்த மாதிரி சவால் விட்டுக்கிட்டு நைட்டில் கோட்டைக்குள்ளே தங்கி காணாமல் போனதாகவும் மனநிலை பாதிக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுது. ஆனால் இது அதிகாரப்பூர்வமாக உறுதி செய்யப்படலை. சரி, ஏன் தேவையில்லாமல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான சம்பவங்களை தடுக்கிறதுக்காகவும் இந்த ஏற்பாடை கவர்மெண்ட் பண்ணியிருக்கு. ரைட், முடிவா பாங்கரில் நிஜமாவே பேய் இருக்கா இல்லையா அப்படிங்கிற கேள்விக்கு உறுதியான பதிலை யாராலையும் சொல்ல முடியாது. சிலருக்கு அது வெறும் கட்டுக்கதை, சில பேருக்கு அது மறுக்க முடியாத உண்மை. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயங்க, பாங்கர் கோட்டை அதோட சிதைந்த சுவருக்குள்ள சொல்லப்படாத ஆயிரம் கதைகளை, தீர்க்கப்படாத மர்மங்களை புதைச்சி வச்சிருக்குன்னு மட்டும் என்னால் உறுதியாக சொல்ல முடியும். நீங்கள் ஒருவேளை பாங்கர் கோட்டைக்குள்ள போனீங்கன்னா தயவு பண்ணி சட்டத்தை மதிங்க. சாயங்காலம் ஆறு மணிக்குள்ளே கோட்டை விட்டு வெளியே வந்துருங்க. நம்மளோட தைரியத்தை அட்வென்ச்சரையோ காட்டுறதுக்கான சரியான இடம் அது இல்லை. அது சட்டப்படி தப்பு மட்டும் இல்லை, நம்மளோட உயிருக்கு கூட ஆபத்தாக முடியலாம். ஆல்ரைட், இந்த வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாங்கரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்து ஒரு சுவாரஸ்யமான டாப்பிக்கோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களோட உடல் நலத்தையும் மனநலத்தையும் பத்திரமா பார்த்துக்கோங்க.